இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது ஐம்பது ஐம்பத்தி ஒன்று. ஆண்டவரே, உம்முடைய சத்துருக்கள் உம்முடைய ஊழியக்காரரையும் நீர் அபிஷேகம் பண்ணினவனின் காலடிகளையும் நிந்திக்கிறபடியினால் கர்த்தாவே, உமது அடியார் சுமக்கும் நிந்தையையும் வலிமையான ஜனங்கள் எல்லோராலும் நான் என் மடியில் சுமக்கும் என் நிந்தனையும் நினைத்தருளும். கர்த்தர் கொடுத்த இந்த இரவு வேளை வசனத்திற்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் நீர் எங்களை ஆசீர்வதித்தீர், கரம் பிடித்தீர், கண்மணி போல காத்தீர், வழி நடத்தினீர், ஆலோசனை தந்தீர். நீர் எங்களோடு இருந்து ஆசீர்வதித்து நன்மைகளை தந்த தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இந்த இரவு நேரத்தில் எங்களை இன்னும் ஒரு விஷயம் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதே. புதிய கிருபையினாலே ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்கள் கையை பிடிச்சி நடத்துங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் கர்த்தாவே ஸ்தோத்திரம்ப்பா. அப்பா, ஜெபிக்கிற குடும்பங்களுடைய நிந்தைகளை நினைத்தருளுவீராக. வலிமையான ஜனங்கள் எல்லோராலும் ஆண்டவரே சுமக்கிற நிந்தைகளை நினைத்தருள்வீராக. உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளுவீராக. உம்முடைய வேத வசனத்தை கேட்கிற பிள்ளைகளை நினைத்தருள்வீராக. உம்முடைய நாமத்தை சொல்லி ஜெபித்து உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற பிள்ளைகளை நினைத்தருள்வீராக. குடும்பத்தில் காணப்படுகிற நிந்தனைகள், அவமானங்கள், துக்கங்கள், வேதனைகள், பாடுகள், உபத்திரவங்கள், கண்ணீர்கள், வியாகுலங்கள், வியாதிகள், கடன்கள் எல்லாமே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் மாறும்படியாய் ஆண்டவரே நீர் உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளுவீராக. இந்த இரவு நேரத்தில் இந்த வசனத்தை யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவர்கள் வாழ்க்கையில ஒரு மாறுதல் உண்டாகட்டும், ஒரு மாற்றம் உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும், செழிப்பு உண்டாகட்டும். கர்த்தர் கனப்படுத்தி உயர்த்தி மகிமைப்படுத்துவீராக. அப்பா, உம்முடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களுக்கு அந்த வார்த்தையின்படியே கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.